புதிய மனைப்பிரிவு ஒப்புதல், FRESH LAYOUT approval, SUBDIVISION மனை உட்பிரிவு மூலயமா ஒப்புதல் பெறுவது. இப்போ வந்து உங்களுடைய மனை உட்பிரிவில் எட்டு மனைகளுக்கு உள்ளே இருந்தால் அது வந்து SUBDIVISION மனை உட்பிரிவாக கருதப்படும். அதே இது அதுக்கு உண்டான அணுகு சாலை நிலையில் உள்ள சாலையாக இருந்தால் நீங்கள் தாராளமாக சாலை மாதிரி வரைபடம் வந்து நீங்கள் தானம் செய்ய தேவையில்லை. மின்சார வாரியத்திற்கு உள்ளாட்சி அமைப்பிற்கும் நீங்கள் வந்து தானம் கொடுக்க தேவையில்லைன்னு நம்ம ஏற்கனவே வீடியோ பதிவில் சொல்லியிருக்கோம், நகர் ஊரமைப்பு இயக்க விதிகளை கோட் பண்ணி. இப்போ உங்கள் எட்டு மனைகளுக்குள்ள ஒரு சாலை அமையுது, அதாவது வந்து அந்த எட்டு மனைகளுக்கு வந்து எக்ஸிஸ்டிங் ரோடு மூலியமா இல்லாமல் எட்டு மனைகள் அமையாமல் எட்டு மனைகளுக்குள்ள ஒரு சாலை அமையுதுன்னா நீங்கள் சாலை வந்து மாதிரி வரைபடம் வந்து சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் வந்து தானம் செஞ்சு கொடுக்கணும், பதிவு செஞ்சு கொடுக்கணும். ஒன்று, இப்போ உள்ளாட்சிக்கு பதிவு செஞ்சு கொடுக்கணும். ஒரு அதுலேயும் உள்ளாட்சிக்கும் மின்சார வாரியத்திற்கும் பாயிண்ட் ஃபைவ் வந்து அந்த ரோடு நீங்களாக சேலபிள் ஏரியா பிளாட் ஏரியாவுக்கு மட்டும் நீங்கள் திருப்பி வந்து அதுக்கு தனியாக தானம் வந்து பதிவு செய்து தான் கொடுக்கணும். ஏன்னா அந்த எட்டு மனைகளுக்கு உள்ள சாலைன்னு ஒன்று வந்துருச்சு. ஒரு சாலைன்னு ஒன்று அந்த சப்டிவிஷனுக்குள்ள வந்தாலே அது மனைப்பிரிவாக கருதப்பட்டு அந்த பாயிண்ட் ஃபைவ் வந்து மின்சார வாரியத்திற்கும் உள்ளாட்சி அமைப்பிற்கும் வந்து நீங்கள் வந்து தானமாக கொடுக்கப்பட வேண்டும். இடம் ஒதுக்கி தான் கொடுக்கப்பட்டு நீங்கள் வரைபடம் தயாரிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் ஒப்புதல் பெறலான்னு நகர் ஊரமைப்பு இயக்க விதிகள் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன.